வணக்கம். கதையின் பெயர் காளான். அத்தியாயம் ஐந்து. தொலைக்காட்சியில் வீடும் வயலும் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்தது. இரண்டு தலையணைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக அண்ட கொடுத்து சித்ராவை அரைக்குறை சாய்மானத்தில் உட்கார்த்தி இருந்ததில் அவள் சுவாரஸ்யத்துடன் டிவியில் ஈடுபட்டிருந்தாள். சென்னைக்கு வந்ததில் இது ஒரு சௌகரியம். டெல்லி டிவி நிகழ்ச்சிகள் பாஷை புரியாததால் சித்ராவுக்கு அவ்வளவாக பிடிக்காது. பாதி சமயம் செய்திகள், படம் என்று மட்டும் பார்த்துவிட்டு மற்றவற்றை காண பிடிக்காமல் பொழுது போகாமல் அவஸ்தைப்படுவாள். இங்கு அப்படி இல்லை. டிவி ஆரம்பித்து முடியும் வரை பிரியமாக பார்க்கிறாள். மதியம் கேசட்டில் பாடல்கள் கேட்கிறாள். கூடவே வீடியோ வேறு இருக்கிறது. பெண் பொழுது போகாமல் ஒரு நிமிஷம் கூட அவஸ்தைப்படக்கூடாது என்ற எண்ணத்துடன் அவள் அப்பா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் செலவில் கலர் டிவி, வீடியோ, மெஷின், டேப்புகளை இவர்கள் வரும் முன்பே வாங்கி வைத்திருந்தது ரொம்பவும் தான் உபயோகமாக இருந்தது. தமிழ் ஆங்கில படங்கள் பத்துக்கும் மேலேயே டேப்பில் இருப்பதால் பிற்பகல் அன்றாடம் ஒரு மணி நேரம் பிடித்த படத்தை பார்த்து ரசிப்பதில் சித்ராவின் நேரம் ஓடுகிறது. இதெல்லாம் போதாதென்று நாலு நாட்களுக்கு ஒரு தரம் வந்து தங்கி போகும் உறவினர்கள். பரவாயில்லை, சென்னை மாற்றல் சித்ராவுக்கு நன்மையைத்தான் செய்திருக்கிறது. தென்னம் பிள்ளைகளின் அருமை பெருமை பற்றி நீளமாக ஒருவர் உரையாற்றி கொண்டிருந்த நிமிஷத்தில் வாசல் அழைப்பு மணி ஒலித்தது. இரண்டு நிமிஷத்தில் சமையல்காரன் எட்டி பார்த்தான். யாரோ ஒரு அம்மா வந்திருக்காங்க ஐயா. யார் இந்த நேரத்தில்? யோசனையுடன் எழுந்து வாசலுக்கு போன சங்கர் கூடத்து சோஃபாவில் அமர்ந்திருந்த அனுராதா நித்யாவை பார்த்து சந்தோஷத்தோடு திடுக்கிட்டான். அடடே, what a pleasant surprise! வாங்க வாங்க. இந்த காலனியில இவ ஃப்ரெண்டு ஒருத்திக்கு இன்னைக்கு பிறந்த நாளாம், அதுக்கு வந்தோம். உங்க வீடு இங்க இருக்கிறதா நீங்க சொன்னது ஞாபகம் வந்தது. இப்ப நாங்க வந்தது உங்களுக்கு தொந்தரவா இல்லையே? தொந்தரவா? ஓ நோ, நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். மிஸ்ஸஸ் பாஸ்கர், வாங்க வாங்க, உள்ளே போய் சித்ராவை போய் பார்க்கலாம். எழுந்து உள்ளே போனார்கள். சித்ரு, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. நம்ம கூட ரயில வந்த சுட்டி பெண்ணை பார்த்து நீ அடிக்கடி பேசுவியே, அவதான். நான் கூட பீச்சிலையும் பாம்பு பண்ணையிலையும் பார்த்தேன்னு சொல்லல? சித்ரா அழகாக புன்னகைத்தாள். பிறகு தீனமான குரலில் வாங்க என்றாள். அனுராதா அவள் அருகில் சென்று நின்று கொண்டாள். எப்படி இருக்கீங்க மிஸ்ஸஸ் சங்கர்? ஸ்னேக் பார்க்க வந்த அன்னிக்கே உங்களை வந்து பார்த்துட்டு போகணும்னு நினைச்சேன். ஆனால் வேலை இருந்தது. உட்காருங்க. அனுராதா அமர்ந்தாள். சித்ரா சைகை காட்ட சங்கர் டிவியை நிறுத்தினான். சித்ரா நித்யாவை தலையசைத்து கூப்பிட்டாள். ஆண்டி உன்னை கூப்பிடுறாங்க நித்யா. நித்யா சித்ராவின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டாள். ஹலோ நித்யா.
How are you? Fine, thank you aunty. இன்னைக்கு மத்தியானமே நாங்கள் உங்களை பார்க்க வரப்போகிறோம்னு மம்மி சொன்னாங்க. அதனால் உங்களுக்காகவே எங்கள் தோட்டத்து ரோஜாக்களை பறிச்சிட்டு வந்திருக்கேன். கொண்டு வரவா ஆண்டி? ஸோ இங்கே வருவதற்கான ஏற்பாட்டுடன் தான் வந்திருக்கீங்களா? சட்டென்று சங்கருக்கு சந்தோஷமாக இருந்தது. நான் கார்லேருந்து ரோசஸை எடுத்துட்டு வரட்டுமா மம்மி? அனுராதா சம்மதம் கொடுக்க நித்யா ஓட்டமாக ஓடி மறு நிமிஷம் நாலு சிகப்பு ரோஜாக்களுடன் வந்து நின்றாள். எடுத்துக்கோங்க ஆண்டி. பிரயத்தனத்துடன் சித்ரா கையை நீட்டி அவற்றை வாங்கி முகர்ந்து பார்த்தாள். நித்யாவின் அன்பான செய்கையால் கண்களும் உதடுகளும் சிரிப்பால் விரிய, கிட்டவா என்று அழைத்து குனிந்த அந்த கன்னத்தில் மென்மையாக முத்தமிட்டு thank you என்றாள். சங்கர் உள்ளே சென்று சமையல்காரனிடம் காஃபி கொண்டு வரச் சொல்லிவிட்டு திரும்பினான். ஐந்து நிமிஷத்தில் காஃபி, பிஸ்கட், கேக் வந்தது. இப்படித்தான் பார்ட்டியில் காஃபி, டிஃபன் சாப்பிட்டோம். பரவாயில்ல, முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கொஞ்சமாவது சாப்பிடுங்க. பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். ஒரு பக்கமாய் சுவரில் இருந்த ஓவியத்தை உற்று பார்த்த அனுராதா, இது வேன்காக் படம் தானே என்றதும், தேவலையே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்களே என்றான் சங்கர். அனுராதா பாராட்டை ஏற்றுக்கொண்டு புன்னகைத்தாள். எனக்கு பெயிண்டிங்கில் ஆர்வம் உண்டு மிஸ்டர் சங்கர். இந்த படத்துக்கு ஒரு கதை கூட சொல்வாங்க. வேன்காக் தன் காதலிக்காக ஒரு காதை அறுத்து கொடுத்து விட்டு அந்த வேதனையில் தவிச்ச போது தானே தன்னை வரைஞ்சிக்கிட்ட செல்ஃப் போர்ட்ரேட் இதுன்னு சொல்லுவாங்க இல்லை? நீங்கள் பெயிண்ட் பண்ணுவீங்களா மிஸ்ஸஸ் பாஸ்கர்? கொஞ்சம். இல்லை, மம்மி பொய் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் அவங்க பண்ண பெயிண்டிங் நிறைய இருக்கு அங்கிள். சித்ரா சங்கரை கிட்டத்தில் அழைத்து ஏதோ கூறினாள். வேண்டாம் சித்ரு, ப்ளீஸ். சங்கர் வெட்கத்தோடு முனகினான். என்ன மிஸ்டர் சங்கர்? ஒன்றுமில்லை, நான் கூட கொஞ்சம் பெயிண்ட் பண்ணுவேன். உங்களுக்கு அந்த படங்களை சித்ரா காட்ட சொல்கிறா. ஒய் நான் பார்க்கலாமே. நீங்கள் பெயிண்டிங் பார்த்துட்டு வாங்க, நான் ஆண்டி கூட இருக்கேன். நித்யா தங்கிவிட இருவரும் மாடிக்கு போனார்கள். சங்கரின் படங்கள் ஒவ்வொன்றையும் அனுராதா ரசித்து பார்த்தாள். My God, ரொம்ப அழகா இருக்கே என்றாள். உங்க படங்களை எக்ஸிபிஷன் வைக்கலாம் போல இருக்கே என்றாள். நீங்க அமெச்சூரே இல்லை, ப்ரொஃபஷனல் மாதிரி பெயிண்ட் பண்றீங்க. என் படங்களை பார்த்தா நீங்க சிரிக்க போறீங்க என்றாள். ஓவியங்களை பார்த்துவிட்டு கீழே இறங்கும் முன் அவனுடைய லைப்ரரியில் பத்து நிமிஷங்கள் போல் நின்று தான் படிப்பதற்காக நாலு புத்தகங்களை அனுராதா எடுத்துக்கொண்டாள். உங்களுக்கு குறிப்பிட்ட எந்த எழுத்தாளராவது பிடிக்குமா மிஸ்ஸஸ் பாஸ்கர்?
பிடிக்கும் பிடிக்காதுன்னு எதுலேயும் தீவிரமாக கிடையாது. என் மனநிலையை பொறுத்து புஸ்தகம் படிப்பேன். வேதாந்தம் படிக்க தோணினா அது, மனசு லேசாக இருந்தால் வேறு டைப். பாட்டு கூட அப்படிதான். கர்நாடக சங்கீதமும் கேட்பேன், டிஸ்கோவும் கேட்பேன். எல்லாம் என் மனசை பொறுத்தது. நானும் அப்படிதான். உங்கள் ரசனைகளை மாதிரியே தான் என்னுடையதும் என்று சொல்ல துருதுருத்த நாவை அடக்கி கொண்டு சங்கர் கீழே வந்தான். மேற்கொண்டு பதினைந்து நிமிஷங்கள் பேசிக் கொண்டிருந்துவிட்டு கிளம்பின அனுராதா டிவி பக்கத்திலிருந்த மிஷினை பார்த்துவிட்டு, அது என்ன விசிஆரா எனவும் சங்கர் ஆமாம் என்றான். மிஸ்ஸஸ் சங்கருக்கு இது ரொம்ப உபயோகமாய் இருக்குமே, என்னென்ன படங்கள் வச்சிருக்கீங்க? சங்கர் சொன்னான். எங்க அண்ணா கூட வீடியோ வச்சிருக்கார். நீங்க சங்கராபரணம் பார்த்தீங்களா? ம் ம் இல்லை. ரொம்ப நல்ல படம், நான் முடிஞ்சால் அதை வாங்கித்தரேன். அப்புறம் sound of music, my fair lady ஏதாவது வேணுமா? சவுண்ட் ஆஃப் மியூசிக்கா? சிரமம் இல்லைன்னா அதை வாங்கித்தாங்க. சித்ராவுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். காலேஜில் படிக்கிறப்ப நாலு தடவை பார்த்ததா சொல்லியிருக்கா. மனைவியை பற்றி பேசும்போது சங்கர் மனசு நெகிழ்ந்து போய்விடுகிற மாதிரி தோன்ற அனுராதா அவனை வெறித்தாள். முன்பு பட்டாம்பூச்சியாய் துள்ளித்திருந்த மனைவியை நெஞ்சுள் நிறுத்தி பார்க்கிறாரா? அதுதான் இந்த உருகலா? அவஸ்தையா? அப்ப நாங்க வரோம் மிஸ்ஸஸ் சங்கர். அடிக்கடி வாங்க. முடிஞ்சப்போ வரேன். வாசலுக்கு பெண்ணுடன் போனவளை சங்கர் தொடர்ந்தான். உங்க ஃபோன் நம்பர் தரீங்களா மிஸ்டர் சங்கர்? வீடியோ டேப் வாங்கிட்டேன்னா உங்க சௌகரியத்தை தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். தன் நம்பரை கூறி அவளுடையதை சங்கர் தெரிந்து கொண்டான். ஃபோன் பண்ணிட்டு ஒரு நாள் வீட்டுக்கு வாங்களேன். நானா? எங்கே மிஸ்ஸஸ் பாஸ்கர், நீங்கள் நித்யாவோட இங்கே வந்தீங்கன்னா சித்ராவுக்கு பிடிக்கும். அவளால் எங்கேயும் வர முடியாதுன்னு அதிகமாக நானும் எங்கேயும் போகிறதில்ல. அனுராதா காரில் ஏறி ஸ்டார்ட் செய்தாள். Good night mister Shankar. Bye bye uncle. Good night, bye. Car கேட்டை விட்டு திரும்பி சில நிமிஷங்கள் ஆகியும் உள்ளே போக மனமில்லாமல் சங்கர் அங்கேயே நின்றான். அம்மாவும் பெண்ணுமாக மனசுக்கு எத்தனை நிறைவை தருகிறார்கள். இதமாக பார்த்து அன்போடு பேசி வேஷம் போடாமல் சொல்லி வைத்த மாதிரி இரண்டு பேரும் எப்படி ஒரே மாதிரி இருக்கிறார்கள்? அந்த பாஸ்கர் எப்படிப்பட்டவனாய் இருந்தான்? இத்தனை பண்பான மனைவியையும் சிட்டுக்குருவி போன்ற மகளையும் பிரிய எத்தனை துரதிருஷ்டம் செய்திருக்க வேண்டும்? சந்தோஷமும் வேதனையும் கலந்த உணர்வு நெஞ்சை வியாபிக்க சங்கர் வீட்டுக்குள் திரும்பினான். இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.